வணக்கம் சாய்ராம். இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு உடஞ்சி போன பாபா இருப்பார். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கடியில் குப்பை மேலே இருந்துச்சு. நாங்கள் எதர்ச்சியாக அந்த பக்கம் போனோம். இவரை பார்த்துட்டு விட்டுட்டு வர எங்களுக்கு மனசு இல்லை. அவரை நாங்கள் வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு கொண்டுட்டு வந்த அன்னைக்கே ஒரு சாய்ராம் வந்தாங்க. இந்த பாபாவை நான் சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. சரி, ரொம்ப சந்தோஷம், சரி பண்ணி கொடுங்கன்னோம். ஒரு வாரம் ஃபுல்லும் நாங்கள் அப்படியே தான் வச்சு மேலே சால்வை போட்டு கும்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் ரெண்டாவது வாரம் வந்து கொடுங்க நான் எடுத்துகிட்டு போய் சரி பண்ணி கொண்டு வரேன்ட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சரி பண்ணி கொண்டாந்துருக்காங்க. அந்த பாபாவை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இந்த பாபா தான் அந்த பாபான்ற மாதிரி நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக சரி பண்ணி கொண்டாந்துருக்குறாங்க. அந்த சாய்ராமுக்கு கோடான கோடி நன்றிகள் சொல்லணும். இவரை வந்து நீங்கள் உடஞ்ச பாபா வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்லாம் நிறையா பேர் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம வீட்டில் ஒருத்தரை அப்பாவா, அண்ணனா, தம்பியா, நம்மளுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி அவரை வந்து நம்ம வீட்டில் வச்சு வணங்கலாம். யாரும் உடஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு கொண்டு போய் எங்கேயும் போடாதீங்க. அதை சரி பண்ணி நீங்கள் வச்சு கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறையா மாற்றம் கிடைக்கும்.
இந்த பாபா யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க ஓம் சாய்ராம் என்று கமாண்டில் பதிவிடுங்க. ஜெய் சாய்ராம்.